அனைவருக்கும் வணக்கம். ஔவையாரின் நல்வழி பாடல் 30. பாடல் தலைப்பு ஊழ்வினைப்படியே. பாடல்: தாம் தாம் முன் செய்த வினைதாமே அனுபவிப்பார் பூந்தாமரையோன் பொறி வழியே. வேந்தே ஒறுத்தாரை என செய்யலாம் ஊரெல்லாம் ஒன்றா வெறுத்தாலும் போமோ? விளக்கம்: மக்கள் ஒவ்வொருவரும் முற்பிறவில் செய்த நல்வினை தீவினைகளின் படி, அதாவது விதியின்படியே அனுபவிப்பார்கள். விதிதான் ஒவ்வொருவரையும் ஆட்சி செய்து வருகிறது. தீவினை செய்தவர்களை நம்மால் என்ன செய்ய முடியும்? ஊரில் வாழும் அனைவரும் ஒன்றுபட்டு வெறுத்தாலும் விதியானது நம்மை விட்டு போகுமோ? போகாதல்லவா? பூந்தாமரையோன் என்றால் பிரம்மா என்று பொருள். எல்லாம் பிரம்மாவின்படி, பிரம்மாவின் உத்தரவின்படிதான் நடக்கும் என்கிறது இப்பாடலின் பொருள். பாடல் 31. தலைப்பு தன்னந்தனியாக. அழகான பாடல். இழுக்குடைய பாட்டிற்கு இசை நன்று, சாலும் ஒழுக்கம் உயர்குலத்தின் நன்று, வழுக்குடைய வீரத்தின் நன்று விடா நோய், பழிக்கு அஞ்சா தாரத்தின் நன்று தனி. பாடல் விளக்கம்: ராகதாளத்தோடு இசை பயின்று ஒழுங்காக பாடாமல் தவறாக பாடுவதை விட வெறும் இசையே நல்லது. எங்கள் குடும்பம் மிகவும் உயர்ந்த குடும்பம் என்பதை விட நிறைவான ஒழுக்கத்துடன் வாழ்வதே நல்லது. தவறான வீரத்தை விட நீங்காத நோய் நல்லதாகும். எந்த பழிக்கும் அஞ்சாத மனைவியோடு கூடி வாழ்வதை விட தன்னந்தனியாக இருப்பதே நல்லது என்கிறது இப்பாடலின் விளக்கம். அழகான செய்யுள், அழகான விளக்கம். நன்றி. இரா கலையரசி, பாப்பிரெட்டிப்பட்டி, தருமபுரி மாவட்டம்.